பிரசித்தி பெற்ற திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை தேரோட்ட திருவிழா ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான சித்திரை தேரோட்ட திருவிழா கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் உற்சவ அம்மன் சிம்ம வாகனம், பூத வாகனம், அன்ன வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி தேரோடும் வீதியில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதையொட்டி காலை 10:31 மணிக்கு அம்மன் தேரில் எழுந்தருளி மேள தாளங்கள் முழங்க அதிர்வேட்டுகள் ஒலிக்க திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி 11:30 மணிக்கு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என விண் அதிரும் பக்தி கோஷங்கள் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் சமயபுரத்திற்கு பாத யாத்திரை அக்னி சட்டி ஏந்தியும் அலகு குத்தியும் பால்குடம் பறவை காவடி எடுத்தும் கோவிலுக்கு வந்து மாரியம்மனை தரிசனம் செய்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். தேரோட்ட விழாவுக்கான ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் பிரகாஷ் மற்றும் அலுவலர்கள், கிராம மக்கள் செய்து வருகின்றனர். மேலும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்னம் அவர்களின் உத்தரவின் பெயரில் பக்தர்கள் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தவும் வாகன போக்குவரத்தை சீர்படுத்தவும் 2000 போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.